வணக்கம் dpk talks. Sun டிவியில் ஒளிபரப்பாகிற ramayanam சீரியலில் ராமரோட சகோதரராக lakshmanan கதாபாத்திரத்தில் நடித்தவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லட்சுமணனா ramayanam சீரியலில் நடித்தவரோட உண்மையான பேர் bashant bhatt. இவர் ஜனவரி 23, 1994ஆம் ஆண்டு உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்க பகேஸ்வரில் இருக்க நைனிதால்ன்ற ஒரு கிராமத்தில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போது 31 வயதாகுது. இவர் தன்னோட பள்ளி படிப்பை உத்தரகாண்டில் தான் படிச்சிருக்காரு. கல்லூரி படிப்பை மும்பை யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் மாடலிங், அட்வர்டைஸ்மெண்ட்னு தொடர்ந்து பிஸியாக நடிச்சிட்டு வந்த இவர் சில ஷார்ட் ஃபிலிம்லேயும் நடிச்சிருக்காரு. பசாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல இதிகாச சீரியல்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக இவர் தன்னோட முதல் சீரியலே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சது. 2015ஆம் ஆண்டு வெளியான சூரியபுத்திர கர்ணன்ற ஹிந்தி சீரியலில் கர்ணன் கதாபாத்திரத்தில் லீட் ரோலில் இவர் நடிச்சிருந்தார். இதுக்கப்புறம் 2017ஆம் ஆண்டு வெளியான கணேசா சீரியலில் கார்த்திகேயனா ஒரு நல்ல ரோலில் நடிச்சிருந்தார். 2018ஆம் ஆண்டு தமிழ்லேயுமே ரொம்பவும் பிரபலமான சீரியலான ராதாகிருஷ்ணா சீரியலில் பல்ராம் கதாபாத்திரத்தில் லீட் ரோலில் பசாந்த் அவர்கள் நடிச்சிருந்தார். பசாந்த் அவர்களுக்கு ராதாகிருஷ்ணனில் பல்ராம் ரோலில் நடித்ததுக்காக பெஸ்ட்டு ஆக்டர் சப்போர்ட்டிங் ரோலும் விருதுமே கிடச்சிது. இதுக்கப்புறம் தான் இவர் srimad ramayanam சீரியலில் லக்ஷ்மண் கதாபாத்திரத்தில் லீட் ரோலில் இந்த சீரியலில் நடிச்சிருக்காரு. ramayanam சீரியலில் லட்சுமணனா இவர் எவ்வளோ நல்லா நடித்தாருன்றதை மறக்காமல் கீழே கமெண்டில் உங்களோட கருத்துக்களையுமே சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.